தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரலாறு என்பது வெறும் கடந்து போன நிகழ்வுகளின் தொகுப்பல்ல, அது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் திசைகாட்டி. பிப்ரவரி இருபத்தி ஒன்னு உலகமே தன் தாய்மொழிக்காக குரல் கொடுக்கும் உன்னதமான நாள். இந்த நாளில் தமிழர்களின் வீர மண்ணான திருச்சியில் Naam Tamilar Katchi முன்னெடுக்கும் இந்த பெரும் மாநாடு வெறும் அரசியல் கூட்டம் அல்ல, இது நம் இனத்தின் வாழ்வுரிமை முழக்கம். ஒரு இனம் தனது நிலத்தை இழக்க தொடங்குவதற்கு முன்னால் தனது மொழியை இழக்கிறது. அந்த மொழியையும் அதன் வழி நம் அடையாளத்தையும் மீட்டெடுக்கவே இந்த அறிவுபூர்வமான அறப்போர். உலகிற்கே மொழிப்போரை அறிமுகப்படுத்தியவர்கள் நாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலேயே மறைமலை அடிகளார், நாவலர் சோமசுந்தர பாரதியார் தொடங்கி தாளமுத்து நடராசன் என பலரும் இந்தி திணிப்புக்கு எதிராக தன் உயிரை ஈந்து தமிழை பாதுகாத்தனர். மொழி என்பது ஒருவனுக்கு வெறும் பேச்சு கருவி அல்ல, அது அவனது இரத்தத்தோடும் மூச்சோடும் கலந்த உணர்வு என்பதை உலகிற்கு உரக்க சொன்னது நம் தமிழ் மண். அந்த வீர வரலாற்றின் தொடர்ச்சியாகவே இன்று நம் அடையாளத்தை காக்க திருச்சியில் நாம் மீண்டும் திரள்கிறோம். உலக வரைபடத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கலாம், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் அமராத மொழி மெல்ல மெல்ல மக்கி போகும். நாம் இங்கே தமிழை பாடமாக்க மட்டும் போராடவில்லை, தமிழையே ஆட்சி மொழியாகவும் அதிகார மொழியாகவும் மாற்ற போராடுகிறோம். இன்று நடப்பது நிலத்திற்கான போர் மட்டும் அல்ல, இது மொழிக்கான போர். நம் நாவிலிருந்து தமிழை அகற்றிவிட்டால் நம் மூளையிலிருந்து நம் வரலாற்றை அகற்றிவிடலாம் என சில சக்திகள் கணக்கு போடுகின்றன. அந்த சூழ்ச்சியை உடைக்கும் அறிவுசார் களம்தான் இந்த மாநாடு. தமிழ் என்பது வெறும் இலக்கிய தொகுப்பு அல்ல, அது ஒரு ஒப்பற்ற அறிவியல் மொழி. எண்களையும் காலத்தையும் வானிலையையும் அணு அணுவாக அலசிய மொழி. அத்தகைய உயர்தனி செம்மொழி இன்று நிர்வாகத்திலும் கல்வியிலும் பின்னுக்கு தள்ளப்படுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் கூட்டத்தை கூட்ட வரவில்லை, மாற்றத்தின் அலைகளை உருவாக்க வருகிறோம். எங்கள் பேச்சு உணர்ச்சி வசப்பட்டது மட்டுமல்ல, அது வரலாற்று ரீதியானது. காலத்தின் தேவையை கருதி நாம் ஒரு பெரும் கடமையை ஏற்றிருக்கிறோம். ஒரு இனம் எப்போது விழும் தெரியுமா? தன் மொழியின் மீது நிகழ்த்தப்படும் பண்பாட்டு படையெடுப்பை வேடிக்கை பார்க்கும் போதுதான். அந்த வேடிக்கையை நிறுத்தவே இந்த திருச்சி மாநாடு. மொழியை இழந்தவன் ஊமையாகிறான், நிலத்தை இழந்தவன் நாதியற்றவன் ஆகிறான். நாங்கள் ஊமையாகவும் இருக்க போவதில்லை, நாதியற்றவர்களாகவும் வாழப்போவதில்லை. நாளை பிறக்கப் போகும் நம் பிள்ளைகள் எங்கள் மொழி எங்கே என்று கேட்கும் போது நாங்கள் போராடி மீட்டெடுத்தோம் என்று பெருமையோடு சொல்ல வேண்டாமா? நம் சந்ததியினருக்கு சொத்துக்களை சேர்த்து வைப்பதை விட ஒரு சுதந்திரமான செழிப்பான மொழியையும் மண்ணையும் விட்டு செல்வதே நம் உண்மையான கடமை.
திருச்சி தமிழகத்தின் புவியியல் மையம் மட்டுமல்ல, அது நம் அரசியல் இதயம். வரலாற்றில் சோழர்கள் அதிகார மையமாக திகழ்ந்த இந்த மண் மீண்டும் ஒரு முறை தமிழ் தேசிய அரசியலில் எழுச்சி மையமாக மாறப்போகிறது. இங்கிருந்து எழும் முழக்கம் தமிழகத்தின் எட்டு திசைகளிலும் எதிரொலிக்கும். அதிகாரம் என்பது மேலிருந்து வழங்கப்படுவதல்ல, அது கீழிருந்து வென்றெடுக்கப்பட வேண்டியது. நம் மொழியில் நாம் பேச, நம் மொழியில் நாம் கல்வி கற்க, நம் மொழியில் நாம் ஆள இது எவர் பிச்சையும் அல்ல, இது நம் பிறப்புரிமை. பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சியில் கூட போகும் அந்த பெருங்கடல் உலகிற்கு ஒரு செய்தியை சொல்லும். தமிழ் இன்னும் வீழ்ந்து விடவில்லை, அது விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது என்று. வாருங்கள் உறவுகளே, கட்சி கடந்து சாதி கடந்து நாம் தமிழராக ஒன்றிணைவோம். வரலாற்றில் அங்கமாக அல்ல, வரலாற்றை தீர்மானிக்கும் சக்திகளாக அணிவகுப்போம். மொழியை தற்காக்க, தன்னுரிமையை வெல்ல திருச்சியில் சந்திப்போம். வெல்லட்டும் தமிழ் தேசியம். நன்றி, வணக்கம்.